சார் வணக்கம் சார். இதுவும் நம்ம அந்த வெள்ளிமேடுப்பேட்டை கூட்டேரிப்பட்டு ரோடு சார். இது வெள்ளிமேடுப்பேட்டை தீவனூர் கூட்டேரிப்பட்டு ரோடு. இது பார்த்திங்கன்னா 3.5 ஏக்கர் சார். இது அப்படியே இந்த வளைச்சல் பாருங்கள், அந்த தென்னை மரத்துலேருந்து ஆரம்பிக்கும் சார் இடம். அப்படியே ரெண்டு பக்கம் இடம் சார். இது பாருங்கள், ரோட்டுக்கு ரெண்டு பக்கம் இடம். இந்த வளைச்சல் ஃபுல்லாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் சார் இது சர்வீஸ் வந்து இந்த பக்கம் தான், அந்த ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது சார். அப்படியே பாருங்க, அப்படியே போகுதுங்களா. இந்த பாருங்கள், இது EB sir. இது EB service. இது பார்த்திங்கன்னா அந்த நம்ம அந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டரில் சார் இடம். இது நல்லா இருக்குது சார் இடம். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா இருக்கும் இடம். பட்ஜெட்னா உங்களுக்கு அனுப்புகிறோம் சார். இது சர்வீஸ்க்கான ரோடு இருக்குது சார். இடம் நல்லா சூப்பராக இருக்குது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 400 அடி வருது சார். இது மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டரில் இடம். இடம் நல்லா இருக்குது. சர்வீஸு, கிணறு, 3.5 ஏக்கர் சார். இது பாருங்கள், இந்த பயிர் ஃபுல்லாகவே அதை பாருங்கள், அந்த பயிர் முடியுது பாருங்கள் சார். அது வரலும் ஃப்ரண்டேஜ். மெயின் ரோடு வந்து கரெக்டாக இருக்கும்.